மதுரை அவனியாபுரம் பகுதியில் ஜல்லிக்கட்டுக்கு காளையை சாலையில் அவிழ்த்துவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜல்லிக்கட்டிற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்ததை அடுத்து அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று அவனியாபுரம் பகுதியில் நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு நடைபெறாததால் அப்பகுதி மக்கள் இந்த வருட பொங்கலை துக்க பொங்கலாக கருதி வீடுகளின் முன்பு கருப்பு கொடியேற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று மதியம் வரை ஜல்லிக்கட்டிற்கு அனுமதி கிடைக்காததால் தயார் நிலையிலிருந்த ஜல்லிக்கட்டு காளைகளை சாலையில் அவிழ்த்துவிட்டனர். சீறி பாய்ந்த காளைகள் சாலையில் ஓடியது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
இப்பதான் பழைய மாதிரி தேவையெல்லாம் பண்றான். ஏன்னா.
இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் குவிந்த போலீசார் 10க்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர்.